ஜமாஅத் கூட்டமைப்பு சார்பில் 1 கோடி I love Muhammad என்ற தலைப்பில் மாபெரும் அமைதி மற்றும் ஒற்றுமை பேரணி சென்னை எழும்பூர் புதுப்பேட்டையில் துவங்கி எழும்பூர் எல்ஜி கார்டன் வரை I love Muhammad என்ற கோஷத்துடன் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மாபெரும் அமைதி மற்றும் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இந்த ஒற்றுமை பேரணி சுன்னத் ஜமாஅத் அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்ரம் கான் தலைமையில் நடைபெற்றது. பேரணியில் துணை பொதுச் செயலாளர் முகமது நாசர், ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மௌலவி சுலைமான் மன்பகி மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பேரணிக்கு பின் செய்தியாளர்களிடம் ஜமாத்தின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மௌலவி செய்கு அப்துல்லா அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மனித நேயத்தையும் ஒற்றுமையும் பரப்பும் இஸ்லாம் மதத்தை நான் நேசிக்கிறேன் என்ற கோஷத்தோடு இத்தகைய பேரணி நடைபெற காரணம், உத்தரப்பிரதேசத்தில் மிலாது நபி நிகழ்ச்சியில் நான் முகமது நபியை நேசிக்கிறேன் என்று கூறியதற்கு அவர்களை கைது செய்த யோகி அரசை கண்டித்து இந்தியா முழுவதும் I love Muhammad என்ற முழக்கத்துடனும் வாசகத்துடனும் பல இடங்களில் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் அமைதி வழியில் போராடி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் நாங்கள் திரளாக திரண்டு 1 கோடி முறை I love Muhammad என்னும் கோஷத்துடன் ஊர்வலம் வந்துள்ளோம். உலகில் மனிதனுக்கு சுயமரியாதையும் மனிதநேய அன்பையும் எடுத்துரைத்த நபிகள் பெயரை கூறியதற்கு கைது செய்துள்ள யோகி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் என கூறினார். இந்த பேரணியில் இஸ்லாமிய பெரியவர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.